Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan.
சக்கரவள்ளி கிழங்கு கார குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை கப் தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான உப்பு. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு கெட்டியான பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க, கட்டி இல்லாமல். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் செய்யலாம். இப்போ குழிப்பணியாரத்துக்கு தாளிச்சிக்கலாங்க. இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணது, ஃபைனாக சாப் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். துருவி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை இந்த மாவோடு சேர்த்துக்கிறேங்க. இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏற்கனவே சேர்த்துருந்தோம். இப்போ மாவு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க. இப்போ குழிப்பணியார சட்டி சூடாக இருக்குங்க. நெய் விட்டுக்கலாம். இப்போ மாவை ஊற்றிக்கலாங்க. இப்போ மூடி போட்டு குக் பண்ணிக்கலாங்க. இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாங்க. சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச கார குழிப்பணியாரம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி.